வணக்கம், AI உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். தொழில்நுட்ப கம்பெனிகளோட பெரிய பெரிய திட்டங்கள்ல இருந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில சின்னதா வர்ற மாற்றங்கள் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி வாங்க, இதுல இருக்கிற முக்கியமான செய்திகளை நாம இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல ஐரோப்பால நடக்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம். டாய்ச் டெலிகாமும் என்விடியாவும் சேர்ந்திருக்காங்க. எதுக்குன்னா ஐரோப்பாவிலே முதல் முறையா ஒரு பெரிய AI cloud சேவையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல பாருங்க. இதுக்காக 10,000 என்விடியா AI சிப்களை பயன்படுத்துறாங்க. 10,000, யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய கம்ப்யூட்டிங் பவர்னு. ரொம்ப சிக்கலான AI மாடல்களை ட்ரெயின் பண்றதுக்கும் பெரிய டேட்டாவை கையாள்றதுக்கும் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். இது 2026க்குள்ள ஜெர்மனியோட உற்பத்தி திறனையும் அவங்களோட டிஜிட்டல் சுதந்திரத்தையும் நல்லா அதிகரிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. சொல்லப்போனா ஐரோப்பாவோட டெக்னாலஜி எதிர்காலத்துக்கு இது ஒரு முக்கியமான படி. சரி, ஐரோப்பா இப்படி ஒரு பக்கம் முன்னேறிட்டு இருக்கு. அப்போ உலக அளவுல மத்த பெரிய டெக் கம்பெனிங்க என்ன பண்றாங்க? மெட்டாவை பாருங்க. அவங்க ஸ்கேல் AI அப்படிங்கிற ஒரு கம்பெனில கிட்டத்தட்ட $15 பில்லியன் முதலீடு செஞ்சிருக்காங்க. அடேங்கப்பா, எவ்ளோ பெரிய தொகை! இது மூலமா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AGIல முன்னாடி நிக்கணும்னு பார்க்கறாங்க. இதுக்காகவே ஒரு தனி AI டீமும் போட்டிருக்காங்களாம். இது கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது இல்ல? மத்தவங்க கொஞ்சம் மெதுவா போற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் ஆப்பிள் இருக்காங்க. அவங்க WWDC 2025ல ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. இது மூலமா AI வச்சு கால் ஸ்கிரீனிங் பண்றது, ரியல் டைம்ல மொழிபெயர்ப்பு பண்றது, விஷன் ப்ரோ அனுபவத்தை இன்னும் சூப்பராக்குறதுன்னு பல புது வசதிகள் வரப்போகுது. ஆனா ஒரு விஷயம், சிரியோட பெரிய AI அப்டேட்டுக்கு நாம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் போல. அதோட தரம், நம்பகத்தன்மை எல்லாம் சரியா இருக்கணும்னு அதை 2026 வசந்த காலம் வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்ல தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க போல. சரி, இந்த கம்பெனிங்க இப்படி போட்டி போட்டுட்டு இருக்கும்போது அரசாங்கங்களும் சும்மா இல்ல. உதாரணமா UK பிரதமர் கியர் ஸ்டார்மர் AI உள்கட்டமைப்புக்காக மட்டுமே 1 பில்லியன் பவுண்ட் நிதி ஒதுக்கியிருக்கார். அது மட்டும் இல்லாம டெக் ஃபர்ஸ்ட்னு ஒரு புது திட்டம். இது மூலமா 2030க்குள்ள சுமார் 7.5 மில்லியன் தொழிலாளர்களுக்கு AIல பயிற்சி கொடுக்கணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்காங்க. இது எதிர்கால வேலைவாய்ப்பு எப்படி மாறும், அதுக்கு மக்களை எப்படி தயார்படுத்துறாங்கன்னு காட்டுது. AI எல்லாரையும் சமமாக்க உதவுனாலும் ஐரோப்பிய தலைவர்கள் இதுல பின்தங்கிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் புது கண்டுபிடிப்புகளை தடுக்காம அதே நேரம் பாதுகாப்பான சீரான சட்டதிட்டங்கள் தேவைன்னு சொல்லியிருக்காரு.
டெக்னாலஜி வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் வேணும்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியம். சரி, இந்த பெரிய திட்டங்கள், முதலீடுகள், அரசாங்க முயற்சிகள் எல்லாம் ஓகே. ஆனா இதெல்லாம் கடைசியில நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது? மெட்டாவோட VJPA 2ன்னு ஒரு புது AI model. இது வந்து வீடியோக்களை இன்னும் யதார்த்தமா ஸ்மூத்தா மாத்துமா. நம்ம பாக்குற online streaming, social media post, ஏன் நம்ம வீடியோ கால் கூட இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை மெயில் சோர்வு. அதுக்கு கூகுள் டீப் மைண்ட் ஒரு ஸ்மார்ட் AI assistant கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது உங்க ஸ்டைல்லையே சாதாரண மெயில்களுக்கு தானா பதில் எழுதுமா. கொஞ்சம் வேலை மிச்சமாகும் இல்ல? ஆப்பிள் வாட்ச் யூஸ் பண்றீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ். வாட்ச் ஓஎஸ்ல வர்ற புது AI technology நீங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏத்த மாதிரி ரியல் டைம்ல டிப்ஸ் கொடுக்குமா. இது உங்க ஒர்க் அவுட்டை இன்னும் எஃபெக்டிவா மாத்தும். இது போக இன்னும் சில சின்ன சின்ன விஷயங்கள். AI மூலமா ரொம்ப துல்லியமான லோக்கல் வெதர் ரிப்போர்ட்ஸ் கிடைக்குதாம். விவசாயிகளுக்கும் பயணம் பண்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் துறையில ஸ்கேன் படங்களை வேகமா அனலைஸ் பண்ணி நோய்களை கண்டுபிடிக்க AI உதவுதாம். இதனால வெயிட்டிங் டைம் குறையலாம், ட்ரீட்மெண்ட்டும் நல்லா நடக்கலாம். பாத்தீங்களா, பெரிய நிறுவனங்கள், அரசாங்கங்கள் தொடங்கி நம்ம கையில இருக்கிற ஃபோன், வாட்ச் வரைக்கும் AIயோட தாக்கம் எவ்ளோ வேகமா, எவ்ளோ ஆழமா பரவிட்டு இருக்குன்னு. இது வெறும் டெக்னாலஜி முன்னேற்றம் மட்டும் இல்ல, நாம வேலை செய்யற விதம், பேசுற விதம், ஏன் நம்ம வாழ்ற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தி இதுகிட்ட இருக்குதுன்னு தோணுது. இவ்வளவு வேகமா எல்லாம் மாறிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி வருது மனசுல. நாம இது வரைக்கும் யோசிச்சு கூட பார்க்காத மாதிரி உங்க அன்றாட வாழ்க்கையில எந்த விஷயத்த AI அடுத்து மாத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? சமையலையா, படிப்பு சம்பந்தப்பட்டதையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, இன்னைக்கு இவ்வளவுதான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த முறை இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திக்கலாம். நன்றி.